Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்னும் சரியாக சொல்ல போனால் இன்னும் ஒரு நாற்பது நாட்கள் கிட்ட தான் இருக்குது. ஸோ டிஆர்பி எப்படி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கீங்க, உங்களுடைய உங்களுடைய கான்ஃபிடன்ஸ் லெவல் எப்படி இருக்குது, நீங்கள் ஜெயிக்க முடியுமா முடியாதா அப்படின்றத ஒரு டெஸ்ட் பண்ணுறதுக்கான இது பதிவு. ஸோ இப்போது இந்த டைம் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த ஒரு சப்ஜெக்டை பற்றிய ஒரு தரவு நாலேஜ் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கணும். நீங்கள் எல்லா எல்லா யூனிட்டையும் படித்து முடிச்சிருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் சைக்காலஜி கோத்ரூ பண்ணி முடிச்சிருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வுக்கான ஐடியா எப்படி வந்து மற்ற டிஎன் யூஎஸ்ஆர்பியில் கண்டக்ட் பண்ணுறது, டிஎன் குரூப் ஃபோரில் கண்டக்ட் பண்ணுறது, அதில் தமிழ் மொழி தேர்வு கண்டக்ட் பண்ணுறதுல இருந்து ஒரு ஐடியா கண்டிப்பாக உங்களுக்கு வந்திருக்கணும். தமிழ் தகுதி தேர்வு எப்படி இருக்கும், அதே மாதிரி ஜிகே என்ன மாதிரிலாம் ஒரு எக்ஸ்பேண்ட் ஆகிருக்கு, ஸோ அதனுடைய ஐடியா இது பூரா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். சப்ஜெக்டை பொறுத்த மட்டுக்கும் எந்த அளவுக்கு வந்து ஒரு கடினமான டாபிக்லாம் இருக்கோ அதை பற்றிய ஒரு நல்ல புரிதல் இருந்திருக்கணும். அப்படி இல்லைன்னா இன்னும் இந்த நாற்பது நாட்களில் இன்னும் ஒரு இருபது நாள் டைம் வச்சுக்கோங்க. அந்த இருபது நாளில் ஒருவேளை இப்போ எல்லாம் பார்த்துட்டேன், எல்லா சப்ஜெக்ட்டும் பத்து பத்து யூனிட் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஜிகே பத்து யூனிட், எஜுகேஷன் சைக்காலஜி பத்து யூனிட்டு, சப்ஜெக்ட்டு பத்து யூனிட்டு. அப்போ ஒரு முப்பது நாள் இருக்குது. ஸோ அந்த முப்பது நாளில் ஸோ ஒவ்வொரு நாளும் ஒரு யூனிட் அப்படி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு யூனிட் வச்சுக்கிட்டா ஒரு தேர்ட்டி டேஸ் போயிடும். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு, இதில் ஒரு மூணு நாள் இருக்குது, அப்புறம் அங்கே ஒரு பத்து நாள் இருக்குது, அப்புறம் ஒரு ஒரு மாதம் இருக்குது, ஒரு நாற்பத்தி ஐந்து நாள். நாற்பத்தி ஐந்து நாளில் ஒரு முப்பது நாள் வந்து இதுக்கு ஒதுக்கிடுங்க. இந்த பதினைந்து நாள் இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டு ரெண்டு யூனிட்டாக நீங்கள் ரிவைஸ் பண்ணணும். ரெண்டு ரெண்டு யூனிட்டாக நல்லா ரிவைஸ் பண்ணி அதுக்கு தேவையான ஹின்ஸ் எல்லாம் எடுத்துக்கணும். அப்போது நீங்கள் இன்னும் பாருங்கள், உங்களுக்கான டைம் வந்து இல்லவே இல்லைன்னு சொல்லலாம். ஒரு நாளைக்கு ஒரு யூனிட் வச்சு நீங்கள் தரவு பண்ணாதான் அந்த முப்பது நாளில் முடிக்க முடியும். அடுத்து ரெண்டு ரெண்டு யூனிட்டாக மீண்டும் ஒரு ரீகால் பண்ணாதான் அந்த பதினஞ்சு நாள் வந்துடும், அந்த டேட்டும் வந்துடும். ஸோ உங்களுக்கு இனிமேல் ஜீரோ ஹவர்ஸ்ன்னு தான் சொல்லலாம். உங்களுடைய கவுண்ட் டவுன் இன்னைக்காவது நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அட்லீஸ்ட் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு வர முடியும். உங்களுடைய ஒவ்வொரு முறை ரீட் பண்ணும் போதும் அதற்கு சம்பந்தமான பாயிண்ட்ஸை நோட் பண்ணி தனியாக ஒரு நோட்டில் வைங்க. அந்த ஒரு பர்டிகுலர் தலைப்பை வச்சுட்டிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு அதை பற்றிய ஒரு முழு புரிதலையும் வந்து உங்களுக்கு கொண்டு வர்ற மாதிரி வச்சுக்கணும். ஸோ உதாரணமாக இப்போ ஒரு ஜிகே அப்படின்னு வச்சுங்களேன், வச்சுக்கிட்டிங்கன்னா இந்தியன் ஹிஸ்ட்ரி இல்லை இல்லை ஒரு எக்ஸ்பேன்ஷன் இல்லைன்னா ஒரு டேட்டு அப்படின்னு சொல்லி ஒரு டேட் வச்சுக்கிட்டிங்கன்னா ஜனவரியிலேருந்து டிசம்பர் வரைக்கும் உள்ள முக்கியமான டேட்லாம் உங்களுக்கு ஞாபகத்துக்கு கண்டிப்பாக வரணும்.
எஜுகேஷன் சைக்காலஜி அப்படின்னா ஒரு டாபிக் எடுத்துக்கங்களேன். இப்போ வந்து லேர்னிங், லேர்னிங்கில் என்னென்ன தியரிலாம் இருக்குது, யார் யார் கொடுத்தாங்க, அவங்க என்னென்ன மாதிரி ஒரு இம்ப்ளிகேஷன் கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி எஜுகேஷன் இன்னோவேஷனில் இப்போ ரீசெண்டாக என்னென்னலாம் வந்திருக்கு, ஏஐ வந்திருக்கு. அதே மாதிரி மைக்ரோ டீச்சிங் சம்மந்தமாக என்னென்னலாம் இருக்குது, ப்ளூம்ஸினுடைய டாக்ஸானமி எப்படி இருக்குது, அந்த ஒரு வார்த்தையில் உங்களுக்கு அத்தனையும் ரீகால் பண்ணுற மாதிரி அந்த ஃபர்ஸ்ட் ப்ரிப்பரேஷன் இருக்கணும். இந்த நாற்பது நாளும் நீங்கள் வந்து எப்படி வந்து ஒரு ஹேட்ச் பண்ணுற மாதிரி, ஒரு அடைகாக்கிற மாதிரி உங்களுடைய அதிகப்படியான கவனத்தை செலுத்துங்க. நீங்கள் வேலை பார்த்தாலும் ஒரு எயிட் ஹவர்ஸ் போட்டுக்குங்க, நிச்சயமாக வந்து உங்களால் ஜெயிக்க முடியும். இனியும் நேரம் இல்லை நண்பர்களே. அதனால் உங்களுடைய எஜுகேஷன் சைக்காலஜி, ஜிகே ப்ளஸ் தமிழ் தகுதி தேர்வு, சப்ஜெக்ட், இது மொத்தம் முப்பது யூனிட்டாக வைத்துக்கொண்டால் இன்னிலிருந்து முப்பது நாளைக்கு அந்த முப்பது யூனிட்டை நன்றாக படிக்கணும். அடுத்து ஒவ்வொரு நாளும் இரண்டு யூனிட் மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா என்ன மாதிரினாலும் நீங்கள் ஒரு ஆல்ட்ரேஷன் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் சைக்காலஜி, ஜிகே, தமிழ் தகுதி தேர்வு இது எல்லாமே ஒரு யூனிட்டாக கொண்டு வந்துருங்க. அப்புறம் சப்ஜெக்டை ஒரு யூனிட்டாக கொண்டு வந்துருங்க. அப்படி ரெண்டு ரெண்டு யூனிட்டாக ஒரு காம்பினேஷனில் படிச்சிங்கன்னா நிச்சயமாக வந்து அதுவும் ஒரு தரவு பண்ணிடலாம். அப்போ இந்த நாற்பத்தி ஐந்து நாளும் உங்களுக்கு ரேஸ் மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ இந்த முடிவில் தான், இந்த ப்ரிப்பரேஷனுடைய முடிவில் தான் உங்களுடைய வெற்றி அடங்கியிருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. அதனால் உங்களுடைய ப்ரிப்பரேஷன் இந்த நாற்பது நாளும் ரொம்ப கவனமாக ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்சன்ட்ரேட் கான்சன்ட்ரேஷனோட பண்ணிங்கன்னா நிச்சயமாக ஜெயிக்க முடியும். ஸோ இதை ஃபாலோ பண்ணுங்கள், இதை நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வேறு எதுவும் தகவல்னாலும் கீழே தர நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் என்னால் வாங்கிக்கலாம். இப்போ பிடிஎஃபாக உங்களுக்கு வந்து காமர்ஸ்க்கான கொஸ்டின் பேங்க்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க கீழே தர நம்பருக்கு தொடர்பு கொண்டு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. எஜுகேஷன் சைக்காலஜிக்கான கொஸ்டின் பேங்க்கும் ப்ரிப்பரேஷன் போய்கிட்டு இருக்கு. ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் ரெடி ஆயிரும். அதை ப்ராக்டிஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் கீழே தர நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.